My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுசில்குமார். நான் இங்கே திருப்பத்தூர்லேருந்து வந்திருக்கேன். கொஷின் பேப்பர்லாம் ஈஸியாக தான் இருந்திருக்கு. போன டைம் வந்ததை விட இந்த டைம் கொஞ்சம் ஈஸியாக தான் வந்திருக்கு. இந்த டைம் கண்டிப்பாக பாஸ் பண்ணிடுவேன் நினைக்கிறேன்.
எத்தனாவது ஃபஸ்ட்
இந்த டைம் செகண்ட் அட்டம் இது. போன அட்டம் கொஞ்சம் கஷ்டமாக தான் வந்தது. பட் இந்த டைம் ஈஸியாக தான் வந்தது.
I'm Rati Devi. ஏன் ஈஸியாக தான் இருந்தது.
ஃபஸ்ட் டைம் எழுதுறீங்களா?
இல்லை, இது செகண்ட் அட்டம்.
ஈஸியாக இருக்கும். போன தடவை ஈஸியாக.
ஆ, ஏ மாட்ரேட் தான்.
விஜயலட்சுமி. ஈஸியாக தான் கொஷின் இருந்தது. பட் இன்னும் வந்து ப்ரிப்பேர் பண்ணி நல்லா இருந்தது.
லாஸ்ட் டைம்
லாஸ்ட் டைம் அப்ளை பண்ணிருந்து, இப்போ தான் ஃபஸ்ட் டைம்.
பேப்பர் 1 கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்தது. லாஸ்ட் இயர் மாதிரியே இந்த முறையும் பேப்பர் 2 வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஸோ தமிழ் மீடியம் மாணவர்களுக்கு பேப்பர் 2 வந்து கொஞ்சம் கஷ்டம் தான். அவங்க இன்னும் கொஞ்சம் முயற்சி எடுத்தால் தான் அந்த பேப்பர் 2 கிளியர் பண்ண முடியும்.
மேக்ஸில்
மென்டல் அபிலிட்டி ஈஸியாக இருந்தது. ஆனால் ரீசனிங், ரீடிங் காம்ப்ரஹென்ஷன் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது.
தான் இருந்தது. போத் சிசாட் அண்ட் ஜிஎஸ் ரெண்டுமே ரொம்ப ஈஸியாக இருந்தது.
நீங்கள் ஃபஸ்ட் டைம் எழுதுறீங்க?
இல்லை, நான் இது ஃபோர்த் டைம்.
ஓவரால் ஈஸியாக இருக்கா?
ஆ, எல்லாமே ஈஸியாக தான் இருந்தது. நிறைய ஸ்டாட்டிக் தான் வந்திருந்தது. ஈஸியாக தான்.
உங்களுக்கு எது டஃப்பாக தோணுது?
எதுவுமே டஃப்பாக தோணல. ஆக்சுவலி பாசிபிள் ஈஸியாக இருந்தது. கட் ஆஃப் நல்லா போகும், ஹையாக போகும்.
ஹாஃப் ஆஃப் 50-50-ஆக இருந்தது சார். சிசாட் பரவாயில்ல, ஈஸியாக இருந்தது. பட் ஃபர்ஸ்ட் பேப்பர் கொஞ்சம் டஃப்பாக இருந்த மாதிரி ஃபீல் பண்ணேன் நான்.
மேக்ஸில்
மேக்ஸ் எல்லாம் ஈஸியாக இருந்தது. இல்லை சார், செகண்ட் அட்டம்.
நந்தினி, வேலூர்ல இருந்து வரேன். எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு ரொம்ப டஃப்னு சொல்ல முடியாது. நான் okay, moderate question paper.
First time எழுதுறீங்க?
இல்லை, இது என்னோட செகண்ட் அட்டம். Thank you.
மேக்ஸில் எப்படி?
மேக்ஸ் ஓகே. நிறைய ரீசனிங்ல இருந்து வந்திருந்தது. ஸோ ரீசனிங் பெஸ்ட்டாக பண்ணுறவங்களுக்கு it's easy. Thank you.
இருந்தது, நல்லாவே இருந்தது. கொஞ்சம் மாடரேட் தான் சொல்லலாம்.
ஃபஸ்ட் டைம் எழுதுறீங்க?
காலைல ஃபர்ஸ்ட் இது ஃபர்ஸ்ட் என்னோட ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட். காலைல ஜிஎஸ் பேப்பர் கம்பேர் பண்ணும்போது மேக்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் டஃப்பாக இருந்த மாதிரி இருக்கு. பட் ஓகே, பாஸ் பண்ணலாம், கிளியர் பண்ணலாம்.
மேக்ஸ்
இல்லை, ஈஸியாக தான் இருக்கு ஓரளவுக்கு. கொஞ்சம் மேக்ஸ் ஓரளவுக்கு பரவாயில்ல கொஞ்சம்.
லாஸ்ட் டைம் எழுதுறீங்க?
ஆ.
இந்த டைம் எப்படி?
இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் எழுதுறேன்.
ஃபஸ்ட் டைம் நல்லா இருக்கு.
முத்துக்குமார்.
கொஸ்டின் பேப்பர் எப்படி?
ஆ, பரவாயில்ல. காலையில் கொஞ்சம் ஈஸியாக இருந்ததுங்க. இப்போ குவான்ட்ஸ் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது.
போன தடவை விட இந்த வருஷம் ஈஸி தான் ஓரளவுக்கு. ஸோ ஃபஸ்ட் பேப்பரும் சரி, செகண்ட் பேப்பரும் சரி, அட்டன் பண்ணலாம் ஓரளவுக்கு.
உங்களுக்கு எது டஃப்பாக?
எனக்கு இல்லை, இப்போ ஓரளவுக்கு நியூட்ரலாக இருக்குன்றேன் ரெண்டுமே.